அவளுக்கும் எனக்கு நிறையா நடந்துருச்சு. அவள் என் செல்லக்குட்டி, அவள் எனக்கு மட்டும்தான் சொந்தம், அவளுக்கு நான் மட்டும்தான் சொந்தம்.
ஏமா போலீஸ்காரனையும் விடலையா?
எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைங்க.
உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும், எப்படி ஞாபகம் இருக்கும்? ம்? இருடி, கடைசியில் என்கவுண்டர் தான்.
என் பேர் ராசப்பா, இன்ஸ்பெக்டர் ராசப்பா. இந்த ஊர்லே கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை, வலிமைன்னு அரசாங்கத்தில் அவார்டு வாங்கின நேர்மையான அதிகாரி. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் அவளை நான் பார்த்தேன்.
சார், உங்களை நம்பி தான் சார் வந்திருக்கேன். கேஸை நல்லபடியாக முடிச்சு கொடுங்க சார்.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்ல. நான் இருக்க வரையும் எந்த கவலையும் படக்கூடாது. இந்த ஏரியாவில் நான் சொல்கிறதே சட்டம், ஒருத்தனும் வாலாட்ட முடியாது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கேஸை நான் பார்த்துக்கிறேன். நைட்டு கால் பண்ணுறேன், எந்த இடம்னு சொல்கிறேன், வந்துரு.
ஆ சரிங்க சார்,
நீ வந்துட்டேனா என்ன நான் சொல்கிறது? <laughs> டேய், யாரா நீ?
சார், சிசிடிவி சரி பண்ண வர சொல்லியிருந்தாங்க சார்.
பேசிக்கிட்டு இருக்கோம்ல, போடா. எந்த கவலையும் படாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
ஆ சரி. யோ கணபதி, அந்த புருஷன் பொண்டாட்டி கேஸ் என்னாச்சு?
சார், நீங்கள் வர சொல்லியிருக்கீங்க சார்.
சரி சரி, அவன் புருஷனை வர சொல்லாத, அவன் பொண்டாட்டியை வர சொல்லு. நைட்டு எனக்கு கால் பண்ணிட்டு வர சொல்லு. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், கிளம்பு நீ.
Okay sir.
ஆ சரி. ஆ
சார் சார் சார்,
ஆ
ஒரு பிரச்சனை.
உட்காருமா.
ஆ
சொல்லுங்கள், என்ன பிரச்சனை?
சார், என் பேர் மீனுக்குட்டி. நான் வர வழியில் ஒருத்தன் என் கழுத்துல இருந்து செயினை அறுத்துட்டு போயிட்டான். நான் யாருன்னு பார்க்கறதுக்குள்ள அவன் மறைஞ்சு போயிட்டான். எப்படியாவது என் செயினை கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
எங்கே, எந்த இடத்துல?
கழுத்துல தான்
அடா அது இல்லைம்மா, எந்த இடம் கேட்டேன்.
சார். இங்கே தான் சார், பக்கத்தில் தான் சார். நாலாவது குறுக்கு தரல சார்.
ஓ, அந்த ஏரியாவா? மோசமான ஏரியாவாச்சே. மறுபடியும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்களோ திருட்டு பயலுக. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கண்டுபிடிச்சி தர்றேன். ஆள் எப்படி இருப்பான்? வண்டி நம்பர் சொல்லுங்கள்.
இல்லை சார், ஹெல்மெட் போட்டிருந்தான். பதட்டத்தில் நான் வண்டி நம்பரே பார்க்கல சார்.
அப்படியா? நீ ஒன்றும் கவலைப்படாத மீன்குட்டி, ஆளை நான் பிடிச்சி தர்றேன். நான் இருக்கும்போது எந்த கவலையும் படாத மீன்குட்டி. அப்புறம் அந்த அக்யூஸ்டு கிடைக்கலாட்டியும் பரவாயில்ல, உங்கள் நகையை நான் ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்றேன். யாருக்காக பண்ண போகிறேன்? மீனுக்குட்டி, உங்களுக்காக பண்ண போகிறேன். சரி மீனுக்குட்டி, உங்களுடைய டீட்டெயில் சொல்லுங்கள்.
சார், என் பேர் மீனுக்குட்டி. நான் பியூட்டி பார்லர் வச்சு நடத்துகிறேன். என் வேலையே கஸ்டமரை திருப்திப்படுத்துறது தான். என் ஒர்க்கே அப்படித்தான்.
உங்களை பார்த்தாலே தெரியுது கஸ்டமரை எப்படி திருப்திப்படுத்துவீங்கன்னு. சரி, உங்கள் கணவர் என்ன பண்ணுறாரு?
அவனை மட்டும் கேட்காதீங்க சார்.
ஐயோ, ஏம்மா என்னாச்சு?
நான் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஐயோ, எதுக்கு டைவர்ஸ் பண்ணீங்க?
அவர் லாரி டிரைவரு. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். வரும்போது குடிச்சிட்டு தான் வருவார். எந்த நேரம் பார்த்தாலும் குடி குடி குடிதான். ரெண்டு நாள் தங்குவார், வண்டி ஓட்ட கிளம்பிடுவார். என்னத்தை நான் சொல்கிறது, சுத்த வேஸ்ட்டு. தூங்குறது தான். நான் தலகணியை கட்டி பிடிச்சிட்டு தூங்குவேன். அவர் அந்த வண்டியை மட்டும்தான் ஓட்டினாரு. இந்த வண்டியை அவர் ஓட்டவே இல்லை. மற்றபடி எங்களுக்குள்ள ஒன்றுமே நடக்கலை.
ச்சே, இவ்வளோ அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு புருஷனா? ரொம்ப வருத்தமாக இருக்குது.
என்ன சார் பண்ணுறது? எல்லாம் என் விதி. ஆனால் இப்போ நிம்மதியாக இருக்கேன் சார், அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு. ஆனாலும் ஆசைகள் இருக்க தானே செய்யும்.
ஆசையை அடக்க முடியாது, ஆனால் அனுபவிக்கலாம். அதுக்கு ஒரு துணை வேணும். ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது?
கல்யாணமா? மறுபடியுமா? அதெல்லாம் வேணாம் சார். வேற மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆசைகளை நிறைவேற்ற நிறைய வழிகள் இருக்கு.
எனக்கும் ஆசைகள் இருக்குது, ஆனால் ஆளுதான் இல்லை. நீங்கள் சரின்னு சொன்னால் அந்த ஆசைகளை நான் நிறைவேற்றுறேன்.
அப்படின்னா என் வாழ்க்கை முழுவதும் என் ஆசையை நிறைவேற்றுவீங்களா?
வாழ்க்கை முழுவதும் இல்லை, காலம் முழுவதும் கடைசி வர உங்கள் ஆசையை நிறைவேற்றிக்கிட்டே இருப்பேன். மீன்குட்டி, மீன்குட்டி,
ராசையா,
மீன்குட்டி, மீன்குட்டி, மீன்குட்டி,
ராசையா, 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 ராசையா.
மீன்குட்டி.
Sir tea.
ஆ
நான் உங்ககிட்ட டீ கேட்டேனா? முக்கியமான மீட்டிங் நடந்துருக்குல்ல, போடா. ஒன்றும் கவலைப்படாத மீன்குட்டி, உன் செயினும் உனக்கு வந்துடும். ராசியாக இருக்கும்போது எந்த கவலையும் படக்கூடாது.
ஆ நன்றிங்க சார்.
ம், உன் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போமா.
ஆ ஆ ஆ
மறக்காமல் அடிக்கடி நம்ம பேசுவோம்.
ஆ
என்ன
பாய் ராசையா.
மீனுக்குட்டி?
டார்லிங், ஆ இன்னைக்கு ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்தேன்.
ஆ,
அதில் வர ஹீரோ உங்களை மாதிரியே இருந்தார்.
நெசமாவா சொல்கிற?
அதில் வர ஹீரோயினி என்னை மாதிரியே இருந்தா.
ஆ,
அந்த ஹீரோயினிக்கு முத்தம் கொடுத்தான்.
போகிறோம்.
அதுக்கப்புறம் அவளை கட்டி பிடிச்சான்.
அப்படியா?
அதுக்கப்புறம் அவளை கட்டிலுக்கு தூக்கிட்டு போனான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அப்படியே கட்டி பிடிச்சான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு.
ச்சே, முக்கியமான சீன் வரும்போது ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சே.
நான் படத்தில் பார்த்த சீனை முழுசாக பார்க்க முடியாமல் போயிருச்சு. என்ன நடந்திருக்குன்னு நாம வேணா பண்ணி பார்க்கலாமா?
உடனே இப்பவே மீதிய நம்ம பார்ப்போம். எப்போ வர?
இப்பவே வா. அப்படின்னா நான் வாரேன்.
மீனுக்குட்டி, உன் ஃபோனு தான் சார்ஜ் இல்லாமல் போச்சு. என் ஃபோனு எப்பயுமே ஃபுல் சார்ஜாக தான் இருக்கும். நல்லா சார்ஜும் ஏறும், நல்லா டவரும் எடுக்கும்.
எனக்கு சார்ஜ் கம்மியாக தான் இருக்கு. இப்பவே வாரேன். உங்ககிட்ட இருந்து ஃபுல்லாக சார்ஜை ஏற்றிக்கிறேன்.
மீனுக்குட்டி, சார்ஜ் உனக்கு ஃபுல்லாக தரேன், ஃபுல்லாக சார்ஜ் ஏற்றுவான்.
I love you Rasaiah. Rasaiah.
I love you மீனுக்குட்டி.
ஆ அப்புறம் என்ன, ஃபுல்லாக சார்ஜ் இருக்குமே?
இல்லை, அவளுக்கு தான் சார்ஜ் ஏறிச்சு, எனக்கு இறங்கிருச்சு.
ஆ ஏன் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா?
இல்லை, எனக்கு கரண்ட் அடிச்சிருச்சு.
ஆ.
பார்த்து பார்த்து பழகணும், பார்க்க பார்க்க பிடிக்கணும், பிடிச்சோனே புழங்கணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும். நீ ஒரு அடுப்பு கறி மூஞ்சி, உனக்கு இருக்கு ஆமை குஞ்சு வாயி, உன் கேவலமான சிரிப்பு, நான் போட்டிருக்கிறது பத்தாம் நம்பர் செருப்பு, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா வைத்தியம், என்னை கட்டிலுக்கு தூக்கிட்டு போடா பைத்தியம். எனக்கு இருக்கு அடக்க முடியாத ஆசை, உனக்கு இருக்கு அழகான மீசை, உனக்கு சுட்டு தரேன் நான் தோசை, என்னை அணைச்சிக்கடா இன்னைக்கு இருக்கு உனக்கு பூசை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ. என்ன மீனுக்குட்டி, என்னாச்சு என்னாச்சு?
மென்சஸ் ஆயிருச்சு.
ஐயோ, முன்னாடியே சொல்றது இல்லையா?
உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன், நீங்க தப்பா நினைச்சுப்பீங்கன்னு தான் சொல்லல.
இதனால என்ன மீன்குட்டி, ஓப்பனா பேச வேண்டியதானே?
எனக்கு ஒரு மூணு நாள் பொறுத்துக்கோங்க, நான் உங்களுக்கு சொர்க்கத்தையே காட்டுறேன்.
மூணு நாள் என்ன, எவ்வளோ நாள் நான் காத்திருக்கேன்.
நான் கிளம்புறேன்.
சரி மீனு, மீனு, சரி மீனு, பார்த்து போமா, பார்த்து போமா, பார்த்து போமா, பார்த்து போமா.
பாய்.
மீனுக்குட்டி சீக்கிரம் வந்துடு மீனுக்குட்டி. உனக்காக வயக்கரா மாத்திரையெல்லாம் சாப்பிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்தியா? மூணு நாள் காத்திருக்கணும், ரொம்ப கஷ்டம். பச்சை மண்ணு தாங்காது. சீக்கிரம் வந்துடு மீனுக்குட்டி, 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 மீனுக்குட்டி.
பொறுத்துக்கங்க, நான் அப்புறம் வந்துடுறேன். ராசையா,
மீனுக்குட்டி,
ராசையா, ராசையா,
மீனுக்குட்டி, மீனுக்குட்டி,
ராசையா,
மீனுக்குட்டி.
ஆமாம், மூணு நாளைக்கு அப்புறம் எல்லாமே முடிஞ்சிருக்குமே.
மூணு நாளைக்கு அப்புறம் அவளை நான் பார்க்க போனேன்.
அவள் எங்கேயுமே இருந்திருக்க மாட்டாளே.
ஆமாம்.
ஆ, நீ லஞ்சம் வாங்கினது, பிச்சை எடுத்தது, ஓசியில் வாங்கினது எல்லாமே மொத்தமாக அக்கௌண்ட்டில் சொல்லிட்டு போயிருப்பாளே.
ஆமாம் டாக்டர், எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க? என்ன வச்சுக்கிறேன்னு சொல்லி என்னையவே வச்சு செஞ்சுட்டா.
அவள் உன்னை மட்டுமா வச்சு செஞ்சா, ஊரே வச்சு செஞ்சுட்டான். அடி நார சிரிக்கி எப்படி குழந்த மாதிரி நிற்கிறா பத்தியா? சொல்றீ, யாரு புருஷன் உனக்கு?
எனக்கே இது குழப்பமா இருக்கு டாக்டர்.
உனக்கு மட்டுமா குழப்பமா இருக்கு, ஊருக்கே குழப்பமா இருக்கு. எல்லாத்தையும் குழப்பிட்டேடி.
மீனுக்குட்டி நான் தான் புருஷன், மீனுக்குட்டி நான் தான் புருஷன்.
ஏய் ஏய் தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்படா தள்ளி பண்ணுறல தள்ளு.
மீன் குட்டி நான் தான் உன் புருஷன். மீன் குட்டி நான் தான் உன் புருஷன்.
ஏன்டா இப்படி ஆள் ஆளுக்கு சண்டை போட்டு கத்திக்கிறீங்க? ஆ? ஒரு பொம்பளை பிள்ளைய அஞ்சு பேர் புருஷன் சொன்னா எப்படா ஏற்றுக்கிற முடியும்? இல்லை அஞ்சு பேர் ஒரு பொண்டாட்டி எப்படா வாழ முடியும்? இல்லை அதான் தாங்குமா? ஆ? இது பொண்ணா இல்லை பொம்மையா? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். நான் மட்டும் நினச்சிருந்தேன்னா உங்களை போலீஸ் ஸ்டேஷன்லையோ இல்லை ஹியூமன் ரைட்ஸ்லையோ ரிப்போர்ட் பண்ணியிருப்பேன். நான் ஏன் அப்படி பண்ணலை? ஆ? ஏன்னா சொசைட்டியில் உங்களுக்கு பேரு புகழ் மரியாதை இருக்குது. அந்த மரியாதை நீங்கள் காப்பாற்றணும். அதனால தான் நான் சொல்லலை. ஏன்னா நம்ம நாட்டுக்குன்னு ஊருக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது. ஒரு பொம்பளை பிள்ளைய அஞ்சு பேர் புருஷன் சொன்னால் இந்த நாடு ஏற்றுக்கிறோமா? ஏன்னா இவங்க ஒரு இடத்துல உங்களை பற்றி கேஸ் கொடுத்தாலோ இல்லை நீங்களே வேற ஒரு இடத்துல உங்களை ரிப்போர்ட் பண்ணாலோ இதை யாருமே ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. பணம் இன்னைக்கு வரும் போகும், ஆனால் மரியாதை, குடும்பம், குழந்தை, சொசைட்டியில் உங்களுக்கு இருக்கிற பேர் எல்லாமே கெட்டு போய் வீணாக போய் அசிங்கப்பட்டு உங்கள் குடும்பம் நடுத்தரில் வந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் யோசிங்க, உங்கள் மனசை நிதானப்படுத்துங்க. அவங்க இப்போ பேஷண்ட்டு, எங்கள் டீம் எல்லாம் அவங்களுக்கு சரியான முறையில் குணப்படுத்திக்கிருக்காங்க. அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாயிரும். சரியானதுக்கு அப்புறம் உங்களுக்கு தகவலை சொல்லி அனுப்புகிறோம். அவங்களுக்கு உடல்நிலை சரியானதுக்கு அப்புறம் பழைய நினைவுகள் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க. அவங்க யார் புருஷன் சொல்கிறாங்களோ அவங்க உங்களை பிக்கப் பண்ணிட்டு போங்க. அது வரையும் நீங்கள் இருந்து கிளஞ்சு போங்க, காத்துருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பொண்டாட்டி உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க எல்லாரும் என்ன மன்னிச்சுக்கங்க. எனக்கு இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. உங்க மனச காயப்படுத்தியிருந்தா என்னை எல்லாருமே மன்னிச்சிடுங்க. உங்க உண்மையான காதல் என்னை வியப்படைய வைக்குது, ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்குது. நான் சீக்கிரமாவே குணமாயிருவேன். கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து வாழ்வோம்.
பாத்திமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். உனக்கு எல்லாம் திருட்டு பசங்க, யாரையும் நம்பாத. எல்லாம் சரியா இருக்கும் பாத்திமா. திரும்ப வருவ, மீண்டும் வருவ. பாத்திமா மறந்துடாத பாத்திமா, நீ மறந்துடாத. நான் தான் உன் புருஷன், நீ மறந்துடாத, நீ ஏமாத்திடாத. போயிட்டுறேன் பாத்திமா. பாத்திமா.
மல்லிகா, உனக்கு நான் தான் புருஷன். நீ குணமானாலும் சரி பணமானாலும் சரி, நான் தான் உன் புருஷன். மல்லிகா, என்னை விட்டு போயிடாதா மல்லிகா. இந்த ஜென்மத்துல இல்ல, எந்த ஜென்மத்திலையும் நான் தான் உனக்கு புருஷன். என்னை ஏமாத்திராதா மல்லிகா, என்னை ஏமாத்திராதா மல்லிகா, என்னை ஏமாத்திராதா மல்லிகா. என் முத பொண்டாட்டி சூர்யா கூட நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன், உன்னையும் விட மாட்டேன் மல்லிகா. நான் கட்டாயம் வருவேன், கட்டாயம் வருவேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் தான் உனக்கு புருஷன் மல்லிகா.
மகாலட்சுமி, உனக்கு நான் தான் புருஷன். நீ இல்லைன்னா நான் பால் டாயில் குடிச்சு சத்து போயிடுவேன். எதை பத்தி பயப்படாத, நான் தான் உன் புருஷன். இவளை யாரும் நம்பாத, எல்லாரும் ஒன்றும் ஏமாத்துறாங்க. நான் தான் உன் புருஷன். மகாலட்சுமி, நான் தான் புருஷன், நான் தான் புருஷன். நீ இல்லைன்னா உண்மையிலேயே பால் டாயில் குடிச்சிருவேன். நான் தான் உன் புருஷன்.
ஸ்டெல்லா, நான் தான் உன் புருஷன். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நான் தான் புருஷன். இவங்களை எவனையும் நம்பாத. உனக்கு சீக்கிரம் சரியாயிரும். அப்போ வந்து கூட்டி போகிறேன். நான் தான் புருஷன். ஸ்டெல்லா, நான் தான் உன் புருஷன். சரியா? இவங்களை யாரையும் நம்பாத. நான் தான் உன் புருஷன். ஸ்டெல்லா, நான் தான் உன் புருஷன். கண்டிப்பாக வருவேன், மீண்டு வருவேன். Stella, Stella, Stella.
மீனுக்குட்டி, இந்த செத்த வயல யாரும் நம்பாத. நான் தான் உன் புருஷன், நான் தான் உன் புருஷன். என்னை விட்டு போயிடாத, என்னை விட்டு போயிடாத. மறுபடியும் நான் வருவேன், மறுபடியும் நான் வருவேன். மீனுக்குட்டி, நான் தான் உன் புருஷன். மீனுக்குட்டி, நான் தான் உன் புருஷன். மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, மீனுக்குட்டி.
பாப்பா போட்ட டாப்பா இது பாப்பா போட்ட டாப்பா, பாப்பா போட்ட டாப்பா இது பாப்பா போட்ட டாப்பா. கொய்யா பழம் வேணும்னா கடிச்சு தின்னிக்கோ, மாங்காதான் வேணும்னா மல்லு கட்டிக்கோ. பாப்பா போட்ட டாப்பா இது பாப்பா போட்ட டாப்பா, பாப்பா போட்ட டாப்பா இது பாப்பா போட்ட டாப்பா.